மீடியாவுக்கும் சரி, புதிய அரசியல் கொண்டு வரணும்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் மாநகராட்சிக்குட்பட்ட தாராபுரம் சாலை வாய்க்கால்மேடு பகுதியிலுள்ள பிஎஸ்என்எல் டவர் மீது நபர் ஒருவர் ஏறி திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டார். டவர் மீது ஏறிய நபர் தேசியக்கொடி மற்றும் அதிமுக கொடியை டவர் மீது கட்டி தமிழ்நாட்டில் சிஸ்டம் சரியில்லை எனவும் அரசியல் மாற்றம் வர வேண்டும் என தொடர்ந்து குரல் எழுப்பி வந்துள்ளார். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த திருப்பூர் தெற்கு தீயணைப்புத் துறையினர் மற்றும் நல்லூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து அவரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். மேலிருந்தவாறு போலீசார் மற்றும் தீயணைப்புத் துறையினர் மேலே வரக்கூடாது என பட்டாசுகளை பற்ற வைத்தும் கீழே எறிந்து வந்துள்ளார். தொடர்ந்து அவரிடம் தொலைபேசி வாயிலாக நிதானமாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். மேலிருந்தவாறு கீழே அதிமுகவைச் சேர்ந்த நபருடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். தன்னுடைய கோரிக்கையை அனைத்து ஊடகங்களிலும் ஒளிபரப்பாக வேண்டும், அதிமுக தலைமைக்கு எனது கோரிக்கையில் சென்று அவர்கள் நிறைவேற்ற முன்வர வேண்டும் என வலியுறுத்தி வந்தார். நிதானமாக அவரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட தீயணைப்புத் துறையினர் மற்றும் போலீசார் சுமார் 45 நிமிடங்களுக்கு பிறகு அவரை கீழே இறங்கச் செய்தனர். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர் வாடிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த மூக்கையா என்பதும் திருப்பூர் கோயில்வழி பகுதியில் தங்கி பனியன் நிறுவனத்தில் பணியாற்றி வந்ததும் தெரியவந்தது. கீழே இறங்கிய அவர் அரசியல் மாற்றம் வர வேண்டும் என மேலே ஏறியதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து அவரை விசாரணைக்காக நல்லூர் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.